ஐம்பெரும் காப்பியங்களில் மூன்றாவது பார்க்க போகிறது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணி, சீவகன் என்று சொல்லக்கூடிய அந்த மன்னனது வாழ்க்கையை சொல்லக்கூடிய இலக்கியம் சீவக சிந்தாமணி. அதாவது ஏமாங்கத நாடு என்ற நாட்டினுடைய மன்னனாக வாழ்ந்து வர்றான் சீவகன். இவனுடைய தந்தை ஒரு மன்னராக இருக்கின்றார். இவனுடைய மாமாவினுடைய சூட்சத்தினால, அதாவது இவன் தந்தையர் எல்லாரும் இழக்கிறாங்க, நாட்டை விட்டு இழக்கிறாங்க. சீவகனுடைய அம்மா விசையை என்ன பண்ணுறாங்கன்னா, கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. அப்படி கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மயில் பொறி ஒன்றை உருவாக்கி அந்த மயில் பொறி மூலமாக இவங்க இயக்கி விட்டுறதாங்க. இந்த சீவகனுடைய அம்மா சுடுகாட்டிலே குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். அரண்மனையிலே பிறக்கின்ற குழந்தையானது சுடுகாட்டிலே பிறக்குதே அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப கவலைப்படுறாங்க. அதாவது நரி ஊளையிடுது, குள்ள நரி தாளாட்டுது, அத்தகைய ஒரு காட்டுக்குள்ளே பிறந்திருக்கிறான் இந்த சீவகன். இந்த சீவகன் அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது தனித்து வாழ்கிறான். அதாவது நாடு நகரம் எதுவுமே இல்லாமல் தனித்து வாழ்கிறான். அவன் வளர்ந்து பெரியவனாகின உடனே என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய நாடு அந்த சீவக நாட்டை மீண்டும் என்ன செய்கிறான்னா அடைகிறது தான். அதாவது 8 திருமணம் செய்கின்றான். காந்தர்வை தத்தை என்று சொல்லக்கூடிய வரிசைக்க ஒரு 8 பெண்களை திருமணம் செய்கின்றான். அந்த 8 பெண்களை திருமணம் செய்கிறதுனால அந்த பெண்களுடைய அந்த குடும்பத்தாரை ஃபுல்லாக படையாக திரட்டி தான் நாட்டை, சொந்த நாட்டை மீண்டும் ஆட்சியில் அரியணை ஏறக்கூடிய ஒரு காட்சி தான் சீவக சிந்தாமணி. இந்த நூலுக்கு இன்னொரு பேர் மணநூல் சொல்கிறாங்க. அதாவது இந்த நூலை இயற்றினவர் திருத்தக்க தேவர். இவன் அதாவது விருத்தப்பாக்களில் பாடியிருப்பார். ரொம்ப அருமையான நூல். நூல் முழுவதும் அகச்சுவை சார்ந்த இலக்கியங்கள், ஓகேங்களா? அதனால் இந்த நூலுக்கு இன்னொரு பேர் மணநூல்னு சொல்கிறாங்க, சீவக சிந்தாமணி. அதாவது விருத்தம் போட்டு படிக்கக்கூடிய நூல்னா அது சீவக சிந்தாமணி தான். அருமையான இலக்கியம்.